Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப பார்க்க போகிறோம். டெய்லியுமே நம்ம சேனலில் அன்னன்னைக்கு நடக்கக்கூடிய அதிசயங்கள், அப்புறம் வரக்கூடிய முக்கியமான சிறப்புகளை பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாளைய சிறப்பை தான் பார்க்க போகிறோம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 22ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய 9ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை வந்து புதன்கிழமை. நாளை நாள் இந்த புதன்கிழமை காலாண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு படமானது போட்டிருக்கோம், முருகன் படம். என்னன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் முருகப்பெருமானுக்குரிய விசாகமானது வருது. நாளை தான் முருகப்பெருமான் அவதரித்த நாளுங்க. ஸோ இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். அதை விட இந்த நாளன்னைக்கு பரிகாரம் செய்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணும், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த பரிகாரம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருவருக்கும் தலையெழுத்து மாறக்கூடிய பரிகாரமாக இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ தலையெழுத்து மாறக்கூடிய இந்த ஆன்மீக பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் இந்த ஆன்மீக பரிகாரத்தை செய்து முருகனுடைய அருளை பெறுங்க. ஸோ இது போல் சிறப்பான நாளில் முருகனுடைய சக்தி அதிகமாக இருக்கும். முருகனுடைய சக்தி அதிகமாக இருக்கும்போது நாம் பரிகாரங்கள் செய்யும்போது அந்த பரிகாரங்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். அதனால் நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்கிறத மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு நாளை நாள் ரொம்ப உகந்த நாள். அதுவும் நாளை நாள் ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். அதனால் நாளை நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கிரக தோஷங்களையும் விலகிறதுக்கு நாளைய புதன்கிழமை முருகனை நினைத்து இந்த பரிகாரத்தை வைகாசி விசாகத்தில் செய்திடுங்க. நிச்சயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகதோஷங்கள் அத்தனையுமே விலகி ஓடிடும், காணாமல் போகும். ஸோ வைகாசி மாதம் முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய ஒரு சிறந்த மாதம் என்பது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி, கிருத்திகை, உத்தரம் போன்றவை அனைத்துமே முருகப்பெருமானுக்கு சிறப்பு வாய்ந்த நாட்கள். அதே போல் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த புதன்கிழமை நாளைய வைகாசி விசாகம் ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக கருதப்படுது. இது முருகனுக்கு மிகவும் உகந்தது. ஏன்னா முருகன் அவதரித்த நாள் தான் இந்த நாள். இப்படியான நாளை தினம் இந்த வைகாசி மாதத்தில் இந்த வைகாசி விசாக புதன்கிழமையில நம்மளுடைய கிரகதோஷங்கள் தடைகள் நீங்க முருகப்பெருமானை நாம் முறைப்படி வணங்கணும். அது எப்படி என்பதை ஆன்மீக பதிவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது அது எப்படி நாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகதோஷங்கள் நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்னங்கிற தாள்களை தெரிஞ்சுக்குங்க.
புதன்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். அதே போல் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமும் நாளை நாள் வந்திருக்கு. ஸோ நாளை நாள் இதனாலேயே மிகவும் விசேஷமானது. நாகையால் நாளைய புதன்கிழமை நாம் எப்போது வழிபட்டாலும் என்ன வழிபாடு செய்தாலும் நாளை நாள் முருக பகவானுடைய அருள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். அதுதான் நாளை நாளுடைய சிறப்பே. இந்த வழிபாடு செய்வதற்கு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்தை ஏதேனும் ஒன்று தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. ஆலயத்தில் தான் இந்த வழிபாடு செய்யணும். அதனால தான் முருகன் ஆலயத்தை ஏதேனும் ஒன்று தேர்ந்தெடுத்து சொல்கிறேன். அந்த ஆலயத்தில் நவக்கிரகம் இருந்தால் நல்லது. இல்லையெனில் நவக்கிரகம் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு நாளை நாள் செல்லணும். அப்படி செல்லும்போது கையில் கொஞ்சமாக துவரம் பருப்பு, 1 ரூபாய் நாணயம், 2 அகல் விளக்கு, அகல் விளக்குக்கு தேவையான நெய், பஞ்சுத்திரி இவற்றோடு ஒரு தொன்னையும் கொண்டு செல்லணும். ஸோ இது எல்லாமே நீங்கள் நாளை நாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போகும்போதே எடுத்துகிட்டு போகணும். ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஆலயத்தில் நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு முன்பு இந்த தீபத்தை இப்போ நான் சொல்கிறத ஏற்ற வேண்டும். நீங்கள் கொண்டு சென்று இருக்கக்கூடிய தொன்னையில் முதல்ல 1 ரூபாய் நாணயத்தை வைங்க. அதற்கு மேலே துவரம் பருப்பை வைத்திருங்க. அதை புதன் முன்பு வைத்திருங்க. அதன் பிறகு 2 அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அந்த திரி போட்டதுக்கு பின்னாடி தீபம் ஏற்றுங்க. அதன் பிறகு நவக்கிரகத்தை சுற்றி வந்து புதன் பகவானை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. இத்தோடு நாளை தினம் முருகப்பெருமானுடைய சன்னிதானத்துக்கு போய் தவறாமல் அவரையும் வேண்டி வணங்குங்க. நாளை தொடங்கப்படக்கூடிய இந்த வழிபாட்டை நீங்கள் அடுத்து வரக்கூடிய வைகாசி விசாகத்துக்குள்ளே, அதாவது அடுத்த ஒரு வருடத்துக்குள்ளே வரக்கூடிய வைகாசி விசாகத்துக்குள்ளே உங்களுடைய என்ன வேண்டுதல்களாக இருந்தாலும் அது உங்களுக்கு பலிக்கும். புதன்கிழமையில் நாளை நாள் இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால கிரகங்களுடைய எல்லா தோஷங்களும் நீங்கி ஒரு வருடத்துக்கு உங்களுக்கு காப்பு மாதிரி வேலை செய்யும் இந்த வழிபாடு. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த முறையில் வழிபாடு செய்து கிரகதோஷங்கள் நீங்கிக்குங்க. இந்த வழிபாடு நீங்கள் செய்கிறதுனால திருமண தடை, குழந்தை பேர் தடை போன்றவை எல்லாமே நீங்கும். வீடு வாசல் சொத்து சேர்க்கக்கூடிய யோகங்கள் உங்களை தேடி தானாக வரும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து பலனடைங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை நாளை நாள் செய்திடுங்க. ஸோ இவ்வளோ நேரம் வைகாசி விசாகத்தன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்த்தோம். இப்போ அடுத்ததாக வைகாசி விசாகத்தில் சிறப்பை வந்து பார்க்க போகிறோம். இதில் வைகாசி விசாகத்தில் எந்த முறையில் விரதம் இருந்து முருகனிடம் வேணுதும் அப்படிங்கிற அந்த முறையை வந்து சொல்ல போகிறேன். ஸோ அந்த முறை தெரியாதவங்க இந்த வீடியோவில் வைகாசி விசாகத்தில் நாளை நாள் முருகனுக்கு எப்படி விரதம் இருக்கணும், வேண்டிக் கொள்ளணுங்கிற தாள்களை தெரிஞ்சுக்குங்க. முருகப்பெருமான் அவதரித்த திருநாள் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி கூடக்கூடிய நாளுங்க.
இந்த நாளை நாளை நாம் வைகாசி விசாக திருநாளாக கொண்டாடுறோங்க. முருகப்பெருமான் அருளை பெற வேண்டும், வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற வேண்டும் என்கின்ற கூடிய இந்த நாள் அன்னைக்கு விரதம் இருந்து அவரை வழிபாடு செய்கிறது மிகவும் சிறப்பானதுங்க. ஒவ்வொரு விரதத்திற்குமே ஒவ்வொரு வழிமுறைகள் இருப்பது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். வைகாசி விசாக விரதம் இருக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வைகாசி விசாகமான நாளை நாள் முழுவதும் உபவேசம் இருந்து விரதம் இருக்க முடியணுங்க. அப்படி விரதம் இருக்க முடியாதவங்க நாளை நாள் வழிபாடு மட்டும் செய்து முருகப்பெருமான மனதார நினைத்து வழிபட்டாலே அவருடைய அருள் கிடைக்குங்க. விசாக நட்சத்திரமும் ஞானத்துக்குரிய நட்சத்திரமும் என்பதனால, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, விசாக நட்சத்திரம் ஞானத்துக்குரிய நட்சத்திரம் அப்படிங்கிறத சொல்ல வரேன். அதனால விசாக நட்சத்திரத்தில் அவதரித்த முருகனை ஞான பண்டிதன் எனவும் அழைப்பாங்க. வைகாசி விசாகத்தில் நாளை நாள் எந்த முறையில் முருகனை வழிபட வேண்டும் என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க நோட் பண்ணிக்கோங்க. ஸோ விசாக நட்சத்திரமும் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரங்க. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் அவதாரம் செய்ததாக சொல்லப்படுது. இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது அனைவருக்கும் சிறப்பானது. பொதுவாக முருகனை வழிபட்டால் சிவன் மற்றும் பார்வதியின் அருளும் சேர்ந்து கிடைத்துவிடும் என்பது ஒரு சொல் இருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் உண்டு. சிவபெருமானுக்கு சத்யோஜ ஜாதகமும் வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசனும் என 5 முகங்கள் உண்டு. இவற்றை பஞ்சமுகங்கள் அல்லது பஞ்சநாணம் என்று அழைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த 5 முகங்களோடு ஆறாவதாக முகம் என்ற முகம் வெளிப்பட்டு அந்த 6 முகங்களுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியிலிருந்து தோன்றியவர் இந்த 6 முகம். அந்த முகமான ஆறாவது எப்போதும் மறைந்தே இருக்கும். இந்த ஆறாவது முகத்தின் சக்தியாக அன்னை பராசக்தி இருந்து முருகப்பெருமானுக்கு அருள் செய்து வராங்க. அதனாலேயே முருகப்பெருமானை வணங்கினால் சிவன் மற்றும் பார்வதியை வணங்கிய பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. விஷாகன் என்றாலே மயில் மீது வருபவன் என்று பொருள். மயில் மீது வந்து பக்தர்களுடைய பிரச்சனைகளை துன்பங்களை போக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அவருக்கு உகந்த நாளைய வைகாசி விசாகத்தில் கண்டிப்பாக அவருக்கு விரதம் இருந்து நாம் பூஜை புனஸ்காரங்கள் செய்யணும். கோடை காலத்தில் நிறைவாகவும் வசந்த காலத்தின் துவக்கமாகவும் வருவது வைகாசி மாதம். அதே போல் நம்மளுடைய வாழ்வில் நம்மளை வாட்டி வதைக்கக்கூடிய பலவிதமான துன்பங்களை போக்கி வாழ்வில் குளுமையை தரக்கூடிய விரதம் வைகாசி விசாக விரதம். குறிப்பாக குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க, கணவன் மனைவிக்குள் தீராத பிரச்சனை இருக்கிறவங்க, தொழில் வியாபார வேலை என வாழ்க்கையில் எதிலும் எந்த விதமான முன்னேற்றம் இல்லை என்கிறவங்கெல்லாம் வைகாசி விசாகமான நாளை நாள் விரதம் இருந்து நிச்சயம் அந்த குறை தீருங்க.
நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் வைகாசி விசாகத்தில் முருகன் நினைத்து விரதம் இருந்து முருகனிடம் முறையிட்டால் அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கைங்க. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் நாளை நாள் வழிபாட்டை செய்து பாருங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வைகாசி விசாகத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தையும் வைகாசி விசாகத்தில் விரதம் இருக்கக்கூடிய முறையும் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, அவங்களும் நாளை நாள் இந்த பரிகாரமும் செய்வாங்க, இந்த விரத முறையும் தெரிஞ்சு விரதமும் இருப்பாங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.